நான் கண்ணையினர் சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன் ரொம்ப நன்றி இந்த நம்ம கண்ணையினர் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க இங்கே வந்திருக்க எல்லா மீடியாங்களுக்கும் ரொம்ப நன்றி தேர்ட் யூத் யூத் ஏஷியன் கேம்ஸில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணியிருக்கோம் நான் வைஸ் கேப்டனாக போயிருக்கேன் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு நம்ம கண்ணையினர்லேருந்து போனதுனால அப்புறம் போலீஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னை வரவேற்கிறதுக்கு ஆ நாங்கள் டைரக்டாக ஃபிளைட் கிட்ட வந்தோடனே டெப்டி சிஎம் சாரோ சிஎம் சாரோ எங்களை அங்கே கூப்பிட்டுருந்தாங்க கூப்பிட்டு எங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க அது ரொம்ப ஊக்கத்தொகையாக இருந்தது இன்னும் கண்ணகி நகரில் என்னென்ன குறையாக இருக்குது ஸ்போர்ட்ஸ்க்கு என்ன தேவையாக இருக்குது அது எல்லாமே பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க எனக்கு வேலை அரசு வேலையும் சொல்லியிருக்காங்க வீடு இது சொல்லியிருக்காங்க சார் அடுத்து ஒலிம்பிக்ல கபடி வருது சார் அதுல பர்ஃபார்ம் பண்ணி நம்ம கண்ணையினர்ல இருந்து ஒலிம்பிக்ல மெடல் பண்ணோம் சார் அதான் என்னோட கோல்